ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி தேங்காய் பூ சாதம் பார்க்க போகிறோம். அது எதனாலனா ஒரு பிரதர் கேட்டிருந்தாங்க, மேடம் தேங்காய் சாதமும் முருங்கைக்காய் கூட செஞ்சு காட்டுறீங்களான்னு. அதனால் இன்றைக்கி செய்யலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு டம்ளர், இந்த பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் பிரியாணி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சு அது இந்த யானத்தில் ஒன்று ஃபுல்லாக வருது பாருங்கள். இந்த யானத்துக்கு ஃபுல்லாக வருதா? இதுக்கு 1க்கு 1.5 தண்ணி ஊற்றிக்கங்க. தேங்காய் அரை மூடி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் 2 வெங்காயம், 2 பச்சை மிளகாய் கீறின மாதிரி 2. ஆனால் நான் வந்து 1 தான் போட போகிறேன், நீங்கள் 2 போட்டுக்கோங்க, நல்லா காரம் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சோண்டு காஞ்ச மிளகா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ இலை 2, அந்த 2 இதழ், ரெண்டே ரெண்டு வெங்காயம், கொத்தமல்லி கொஞ்சம், புதினா கொஞ்சம், லெமன் ஒரு அரை லெமன் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா டேஸ்ட் இருக்கும் லெமன் ஊற்றினா. அப்புறம் மூணே மூணு முந்திரி. முந்திரி வந்து ஆப்ஷன் தான், வேணுன்னா போடுங்க, இல்லைனா எடுத்துருங்க. நான் வந்து போட மாட்டேன், உங்களுக்கு காட்டுறேன் அவ்வளோதான். நான் எடுத்துருவேன், இப்போது எங்கள் வீட்டில் யூஸ் பண்ண மாட்டேன். அதேமாதிரி அரைக்கிறதுக்கு வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 3 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். 3 பல் பூண்டு, கொத்தமல்லியுடைய காம்பு, இதெல்லாம் அரைச்சி வச்சுக்க. அரைக்கிறதுக்கு அரைச்சி வச்சுட்டு தேங்காய் பாலம் எடுத்துகிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் அரைச்சாச்சு நல்லா. ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தேங்காய் பால். இப்போ ஒரு டம்ளர் ஊற்றுறேன் பாருங்கள். ஊற்றிட்டேன்னா இன்னும் ஒரு அரை டம்ளர். நானே வீடியோ எடுக்கணும், கொஞ்சம் எனக்கு எடுக்க கஷ்டமாக இருக்குது. அரை டம்ளர் தான், அவ்வளோதான். அரை மூடி தேங்காயில், இந்த அரை மூடி தேங்காயில், இந்த அரை மூடி தேங்காயில் 1.5 டம்ளர் போல் கரெக்டாக எடுத்து வச்சுக்கணும், அவ்வளோதான். தண்ணிலாம் கிடையாது. ஒரு கப்பு அரிசிக்கு 1.5 டம்ளர் தேங்காய் பால். அதை முடிச்சுட்டு அப்புறம் இதெல்லாம் அரிஞ்சிட்டு உங்களுக்கு செய்யும்போது காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்திங்களா, அரிஞ்சிட்டேன் நைஸாக, நல்லா இப்படி மெலிசாக அரியணும். அரிஞ்சு வச்சாச்சு, அவ்வளோதான். இனிமேல் நம்ம அடுத்தது தாளிக்கிறதுக்கு ரெடி ஆகுமா? இதை பாருங்க, தேங்காய் எண்ணெய் கொஞ்சோண்டு. நான் தான் சொன்னேன்ல உங்களுக்கு ரொம்ப கம்மியாக ஊற்றுவேன் தேங்காய் எண்ணெய், அதனால் கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இந்த பட்டை இதெல்லாம் போட்டுருவோம். வெடிக்குதா? வெடிச்சிட்டு பச்சை மிளகாய் வந்து நான் சொன்னேன் ஒன்று தான் போட போகிறேன்னு, இந்த ஒன்று தான் போடுறேன். போட்டுட்டு வெங்காயம் வெங்காயமும் போட்டுட்டு தேவைக்கேற்ப லைட்டாக உப்பு கொஞ்சமாக இதுக்கு வதங்கிறதுக்கு. இதை வதக்கிடுவோமா? சும்மா கொஞ்சம் ஊற்றினாலே போதும், அப்படியே அழகாக நல்லா வதங்கிடும். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வதக்கியாச்சு. நான் லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கிட்டேன் எனக்கு, ஏன்னா எண்ணெய் வந்து நான் ஊற்ற மாட்டேங்கிறேன் பார்த்தீங்கன்னா, அதனால் லைட்டாக தண்ணி தெளிச்சு நல்லா வதங்கிடுச்சா. வதங்கின உடனே இந்த நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த தேங்காய் பாலில் சும்மா இஞ்சி பூண்டு அந்த தண்ணியிலே போட்டேன், தேங்காய் பால்லே போட்டேன். அப்புறமேட்டு இவ்வளோண்டு அந்த டேஸ்ட்டுக்காக சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள் இதில் போட்டுடுறேன், அவ்வளோதான். போட்டு வச்சுட்டு இந்த தண்ணி அப்படியே எடுத்து வந்து இதில் ஊற்றிடுறோம். இந்த மாதிரி அது கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் பால் அங்கே கொதிக்கட்டும். அதுக்குள்ளே 2 தோசைக்கல் நல்லா தடியான இரும்பு கல் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அதை மேலே தெரியுதா உங்களுக்கு? 2 கல் தம் போட வச்சுருக்கேன். அது வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே சூடாகிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே இது கொதிச்சிருச்சான்னு பார்ப்போமா? கொதிச்சிருச்சு நல்லா. இப்போ வந்து நம்ம அந்த கழுவி வச்ச அரிசியை இதில் போட்டுருவோம். போட்டு இந்த லெமனையும் புழிஞ்சிருவோம். நம்ம புழிஞ்சிட்டு புதினா கொத்தமல்லி அதிலே போட்டுருவோம். எல்லாம் அந்த மசாலா அப்படியே நல்லா சேர்ந்து வரும். இப்போ பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு. இந்த அளவு வரும்போது தம் போட்டுற வேண்டியதுதான். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு மேலே ஒரு கல் கீழே ஒரு கல் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்புறம் திறந்தா சாப்பாடு சூப்பராக வந்துடும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு? தம் முடிஞ்சு போச்சு க்ளீனாக. இதை பார்த்திங்களா, சூப்பராக வந்துருச்சு. கரெக்டாக 5 நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு தம் போட்டுற வேண்டியதான். கொதிச்ச உடனே இதை பார்த்திங்களா எவ்வளோ பூ மாதிரி வந்துச்சு பாருங்கள் ரைஸு. எல்லாம் நம்ம வீட்டில் இருக்க பொருள் தான். சுவையும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.